கன்னியாகுமரி மாவட்டம் இரணியலில் டாஸ்மாக் பாரை மூட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக கூறி உத்தரவு நகலுடன் சென்ற நாம் தமிழர் கட்சியினர் மது குடித்துக் கொண்டிருந்தோரை வெளியேற்றிவிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, டாஸ்மாக்கை மூடுவதாக வாக்குறுதி கொடுத்து விட்டு ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
இரணியல்ல பிஜேபி கோட்டை அப்படிங்கிறவங்களோடவும் இரணியல் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லவங்களுக்கும் ஏதோ ஒரு ஊர்லேருந்து நாம் தமிழர் கட்சிக்காரன் வந்து என்ன இரணியல் டாஸ்மாக லாக் பண்ணிக்கிட்டு இரணியல் உள்ளவன்லாம் பொட்ட பையன்ங்கிறத நிரூபிச்சுட்டு போயிட்டு இருக்கான். இந்த பாருங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து அந்த கொடியை நாட்டிக்கிட்டு உள்ள லாக் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோ போலீஸ் இருக்காங்க. இரணியல் ஜங்ஷனில் வந்து நாங்கள் தான் பிஜேபின்னு சொல்லி நீங்கள் பெரிய ஆள கூடியவங்க என்ன இனத்துக்கு பிடுங்க இருக்கீங்கன்னு எனக்கு இப்போ தெரியல.
அன்பு உறவுகளுக்கு வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் தொகுதியில் இரணியல் அப்படின்ற ஒரு பகுதியில் முக்கியமான அது ஒரு பகுதி, இரணியல் பகுதி. அங்கே மக்கள் போக்குவரத்து அதிகம். அதே போல் அந்த ஏரியாவில் ஸ்கூலும் இருக்குது, கோயிலும் இருக்குது, நடுவில் டாஸ்மார்க் இருக்குது. அந்த அரசு மதுபான கடையை மூட சொல்லி மக்களும் நிறையா வாட்டி மனுக்கள் கொடுத்துருக்காங்க. நாம் தமிழர் கட்சி உறவுகளும் மனு கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த திமுக அரசு அதை செவி சாய்க்கலை. அதனால் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு செவி சாய்க்காத திமுகவை செவுனி மேலே ரெண்டு வைக்கிற மாரி இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக அந்த டாஸ்மாக்கை இழுத்து மூடுற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி மூட வச்சுட்டாங்க. அந்த ஏரியா பாஜகவோட கோட்டை, நாங்கள் தாண்டா பெரிய ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா. அதில் ஒரு பாஜக ஆதரவாளர் அவரே வந்து இதை பாராட்டி காணொலி போட்டிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து இங்கே இருக்கிற டாஸ்மார்க் வந்து மூடுன்னு சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க, அது மூடிட்டாங்க. எவ்வளோ காவல்துறை இருக்குது, இதெல்லாம் மீறி அவங்க வந்து எடுத்துக்கிட்ட போராட்டத்தை வெற்றியோட முடிச்சிருக்கிறாங்க, மூடிட்டாங்க. ஆனால் இங்கே நாங்கள் தான் பெரிய ஆள், நாங்கள் தான்டா பெரிய இவனுங்க அவனுங்கன்னு சொல்லிட்டு பாஜக துத்திட்டு இருக்கிறீங்களே, உங்கள் ஏரியா தானே, இத்தனை நாள் நீங்கள் பண்ணாத காரியத்தை நாம் தமிழர் கட்சி உறவுகள் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பெருமையாக ஒரு பதிவு போட்டுருக்காரு. இப்போ அந்த வீடியோ தான் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. உண்மையாலுமே மக்களுக்காக போராடுறவங்க தான் நாம் தமிழ் கட்சிக்காரங்க. நீ அந்த ஆளு, இந்த ஆளு, நீ அந்த கட்சி இந்த கட்சி, அதெல்லாம் நம்மளுக்கு எப்போதுமே இல்லை. இங்கே இருக்கிற எல்லாரும் நம்ம ஆளுங்க, தமிழர்கள், தமிழ்நாட்டில் வாழ்கிற எல்லா மக்களுமே நம்ம மக்கள் தான். அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதலாக ஓடி போய் நிற்கிறது நாம் தமிழர் கட்சி உறவும் அண்ணன் சீமான் அவர்களும் தான். இன்னைக்கு அது மிகப்பெரிய ஒரு தொந்தரவாகவே இருந்திருக்குது அந்த ஏரியாவில். அக்கா ஆன்சி சோபாராணி அவர்களும் அதை குறிப்பிட்டே சொல்கிறாங்க, பல முறை நாங்கள் வந்து மனுக்கள் கொடுத்துட்டோம், இந்த மக்கள் தினம் தினம் அவதிப்படுறாங்க. ஏன்னா கோயிலுக்கு போனாலும் அந்த டாஸ்மாக் கடையை தாண்டி தான் போகணும், ஸ்கூலுக்கு போகணுன்னாலும் அந்த டாஸ்மாக் கடையை தாண்டி தான் போகணும். ஏன்னா 60 மீட்டர்லேயே இதெல்லாம் இருக்குது. இப்படி முக்கியமான அந்த இரணியல் சந்திப்புன்ற பகுதியில் இந்த டாஸ்மாக் விதிமுறைகளை மீறி நடக்குது. ஆனால் இது யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. இது வந்து கோர்ட் வந்து உத்தரவும் கொடுத்துருக்கு, அதை மூடுங்க, இடத்த மாற்றுங்கன்னு. ஆனால் வந்து அங்கே இருக்கிற அதிகாரிகள் எங்களுக்கு வந்து இன்னும் அந்த உத்தரவு வரல, எங்களுக்கு தெரியப்படுத்தலை, எங்களுக்கு அந்த ஆர்டர் காப்பி வரல அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்காரங்க அந்த வந்து கையில் வச்சிருக்கிறாங்க. நீதிமன்றமே சொல்லிருச்சு, நீங்கள் ஏன் வந்து இன்னும் இதை மூடாமல் இருக்கிறீங்க, நீங்கள் மூடி தான் ஆகணும்.
விதிமுறைக்கு மீறி இது நடக்குது. கோர்ட்டும் உத்தரவு கொடுக்குது, ஆனால் நீங்கள் எடுக்க மாட்டேங்கிறீங்க. யாரோட தயவில் இது நடக்குது? நீங்கள் மூடியே ஆகணும்னு சொல்லி இரவோடு இரவோ போராட்டம் நடத்தி மூடவே வச்சுட்டாங்க, மூடிட்டாங்க கடையை. அதனால தான் அந்த பாஜக ஆதரவாளர், டேய் எங்கிருந்தோ வந்து நாம் தமிழ் கட்சிக்காரங்க இங்கே கொடியை நட்டுட்டாங்க. உண்மையாலுமே கொடியை நட்டுட்டாங்க. அந்த டாஸ்மாக்கை இழுத்து மூடி கொடியை மேலே கட்டிட்டாங்க. மூடி தான் நீ ஆகணும், திறக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரே பிடிவாதமாக நின்று அந்த ஊருக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அக்கா திருமதி ஆன்சி சோபாராணி அவர்கள் நாம் தமிழ் கட்சியோட வேட்பாளர், குளச்சல் தொகுதியோட வேட்பாளராக அறிவித்தப்பயே அந்த மக்களோட குறையை தீர்க்கிறாங்கன்னா வெற்றி பெற்றால் அந்த தொகுதியே நல்லாயிருக்கும். தமிழ்நாட்டில் இது போல் இருக்கிற இந்த டாஸ்மாக் கடையெல்லாம் கம்பல்சரி மூடணும். அது மிகப்பெரிய ஒரு தொந்தரவாக மாறிட்டு இருக்குது. எல்லா ஊர்லேயுமே ஸ்கூலு, காலேஜு, கோயில், இப்படி இந்த இடத்துக்கு நடுவில் தான் அந்த டாஸ்மாக் கடை இயங்குது. அதுவும் மெயின் ரோட்லேருந்து உள்ளே கொண்டு போகணும்னு சொல்கிறாங்க. இன்னமும் மெயின் ரோட்லேயே தான் நிறைய டாஸ்மாக் இருக்குது. இது மிகப்பெரிய பிரச்சனை. ஆனால் இது வந்து இந்த அரசாங்கம் கண்டுக்க மாட்டேங்குது. ஏன்னா என் மக்களை குடிக்க வச்சு தான் அவங்க தாலியை அறுத்து தான் அந்த காசை வாங்கி இலவசம்னு சொல்லி என் மக்களுக்கு திருப்பி கொடுக்குறாங்க. ஆனால் என் மக்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. புரியுதா இல்லை புரியாத மாரி இருக்கிறாங்களான்னு தெரியல. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி உறவுகள் அந்த இரணியல் அந்த சந்திப்பில் வந்து இன்னைக்கு ஒரு வெற்றி முத்திரையை குத்திருக்கிறாங்க. இதே போல் ஒவ்வொரு பகுதியிலையும் இருக்கிற எல்லா டாஸ்மார்க்கையும் மூடணும். அது மக்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தீர்வாக தான் இருக்கும். மீண்டும் ஒரு காலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.